இறந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் நடந்த நடக்கும் உண்மைகளை பற்றி பேசுகிறேன். நன்றாக நினைத்து பாருங்கள்.
நலன்கள் உந்தன் வளங்கள் என்று மட்டும் வாழ்ந்து போக எண்ணி விடாதே, நீ இருந்து சென்ற கதையை மறக்க பண்ணி விடாதே. உந்தன் குடும்பம், உந்தன் வாழ்க்கை, உந்தன் நலன்கள், உந்தன் வளங்கள் என்று மட்டும் வாழ்ந்து போக எண்ணி விடாதே, நீ இருந்து சென்ற கதையை மறக்க பண்ணி விடாதே என்று பாவலர் ஐயா அவர்கள் பெருஞ்சித்திரனார் அவர்கள் பாடியது போல இந்த S D P I கட்சி இன்றைக்கு பிரம்மாண்டமான வகையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மக்களாகிய நமக்காக நடத்தி கொண்டிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது பிரிவு ஒன்று நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஒரு சட்டத்தை இயற்றுவது என்று சொன்னால் அது ஆங்கிலத்தில் மாநில அரசுகளுக்கும் மத்திய அரசிலும் ஆங்கிலத்தில் தான் அந்த சட்டத்தை இயற்றியிருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் உள்ளூர் நீதிமன்றங்கள் எல்லாம் எல்லா மாநிலங்களிலும் உள்ளூர் நீதிமன்றங்களில் எல்லாம் அந்தந்த மாநில மொழிகள் வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இவர்கள் சமஸ்கிருதத்தில் முன்னால் இருந்த ஐபிசி சட்டத்தை, குற்றவியல் சட்டத்தை பாரதிய நியாய சன்ஹிதா பிஎன்எஸ் என்றும், சிஆர்பிசி சட்டத்தை பாரதிய நாகரிக் சுரக்ஷ சன்ஹிதா பிஎன்எஸ்எஸ் என்றும், ஐஇசி சாட்சிய சட்டத்தை முன்பு இருந்த ஐஇசி என்று சொல்லக்கூடிய சாட்சிய சட்டத்தை பாரதிய சாட்சிய ஆதினியம் என்று பிஎஸ்ஏ என்றும் சமஸ்கிருதத்தில் இவர்கள் பெயரை சூட்டுகிறார்கள் என்று சொன்னால், இங்கே தலைமை உரையாற்றிய தோழர் முஸ்தக் பாஷா அவர்கள் கூறியது போல இன்றைக்கு இந்திய தேசத்தை அவர்கள் ஒரு பார்ப்பனிய தேசமாக கட்டமைக்க, பார்ப்பனிய சாம்ராஜ்யமாக கட்டமைக்க தொடர்ந்து இரண்டாயிரம் ஆண்டு காலமாக முயற்சித்து வருகிறார்கள். அதன் ஒரு அங்கம்தான் இந்த சமஸ்கிருதமயமாக்கம். இந்த சமஸ்கிருதத்தில் பேசுகின்ற ஒரு தேசிய இனம் இந்தியாவில் எங்கேனும் உண்டா? எங்கேனும் மக்கள் உண்டா? கிடையாது. பார்ப்பனர்கள் மந்திரம் போல ஒப்பித்து பாராயணம் செய்யக்கூடிய ஒரு மொழியை அவன் பாராளுமன்றத்தில் சட்டமாக கொண்டு வருகிறான் என்று சொன்னால் இது பார்ப்பனிய ஏகாதிபத்திய அரசை கட்டமைப்பதற்கான ஒரு சூழ்ச்சி என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம் நூத்தி ஐம்பது எம்பிக்களை தகுதி நீக்கம் செய்துவிட்டு, இவர்கள் இடைநீக்கம் செய்துவிட்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இப்போது ஜூலை மாதம், இந்த மாதம் ஒன்றாம் தேதி அவர்கள் இந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே இது திருட்டுத்தனமாக கொள்ளைப்புறம் வழியாக இந்த சட்டம் வருவதால் நாம் இதை ஒட்டுமொத்தமாக ரத்து செய்ய வேண்டும் என்று கோருகிறோம். மக்களுக்கு இதனால் என்ன பாதிப்பு இந்த மூன்று சட்டங்களில் திருத்தம் செய்திருப்பதால் என்பதை நாம் இந்த நேரத்தில் மிக பொருத்தமாக எல்லாவற்றையும் தொகுத்துக் கொள்ள வேண்டும். இந்த மூன்று சட்டங்களிலும் தொண்ணூறு சதவீதம் அவர்கள் கை வைக்கவில்லை என்பது உண்மைதான். ஆனால் பத்து சதவீதம் வாழைப்பழத்தில் ஊசியை ஏற்றுவது போல அவர்கள் ஏற்றிருக்கிறார்கள். நீதித்துறையின் அதிகாரம் ஒட்டுமொத்தமாக இந்த பத்து சதவீத சட்ட திருத்தத்தில் குறைக்கப்பட்டு எல்லாமே காவல்துறையிடம் அதிகாரமாக மாற்றப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சட்டத்தை SDPI கட்சி உட்பட அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருமித்த குரலோடு இதை ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். காவலர்கள் தவறு செய்தால் என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த பத்து சதவீத சட்ட திருத்தத்தில் ஒரு வார்த்தை கூட இல்லை. எனவே இந்த சட்டத்தை மூன்று சட்ட திருத்தத்தையும் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று ஜனநாயக சக்திகள் SDPI கட்சி சார்பாக அனைவரும் ஒருமித்த குரலில் கேட்டுக்கொள்கிறோம். அரசு காவல்துறை ஒரு கைக்கருவியாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஏற்கனவே கேள்வி கேட்பாரற்ற முறையில் விசாரணையே இன்றி பல ஆண்டுகளாக இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் சிறையில் வாடும் ஒரு சூழலில் இந்த சட்டத்தை இவர்கள் ஒட்டுமொத்தமாக காவல்துறைக்கு அதிகாரம் அளித்தால் இன்னும் எவ்வளவு அநியாயங்கள் நடக்கும் என்பதை நாம் எண்ணி பார்த்துதான் இந்த மூன்று சட்ட திருத்தத்தையும் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்கிறோம். ஒன்று, முன்பெல்லாம் காவல்துறைக்கு ஒரு காவல் பாதுகாப்பு என்று சொன்னால் பதினஞ்சு நாள் வைக்கலாம். ஆனா இப்போ அறுபதிலிருந்து தொண்ணூறு நாள் காவல் பாதுகாப்பிலே வைக்க முடியும். எனவே அதற்குள் ஏற்கனவே லாக்அப் டெத்து பதினஞ்சு நாள் அவங்ககிட்ட அதிகாரம் கொடுக்கும் போதே எண்ணற்ற லாக்அப் டெத்து அறுபதுல இருந்து தொண்ணூறு நாள் உள்ள இருக்கலாம்னு சொன்னா எவ்வளவு சித்திரவதைகளை காவல்துறையினர் செய்வார்கள் கேள்வி கேட்பரற்ற முறையில். எனவே இந்த சட்ட திருத்தம் அனைத்தும் ஒரு உள்நோக்கத்தோடு இருக்கிறது. எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு பதினான்கு நாள் இப்போது இவர்கள் அவகாசம் அளித்திருக்கிறார்கள். ஏற்கனவே நல்ல நாள்லயே ரொம்ப யோக்கியமா நடப்பாங்க காவல்துறை. இப்போது பதினான்கு நாள் அவர்களுக்கு அவகாசம் அளித்தால் அதற்குள் பேரம் பேசினா, நம்ம வழக்கறிஞர் கண்ணன் சொன்ன மாதிரி பேரம் படிஞ்சா அதெல்லாம் வெளியே சுமூகமாக முடிக்கப்படும். பேரம் படியவில்லை, ஒண்ணுத்துக்கு உதவாதவன்னா அவனுக்கு மிக அநீதியை இழைப்பதற்கு இந்த சட்டம் வயது வழிவகை செய்கிறது. கைது செய்யப்பட்டவர்களை எந்தவித ஒரு அடக்குமுறையும் முன்பு செய்ய முடியாது. மாலை ஆறு மணிக்கு மேல் மகளிர் என்றால் வைத்துக் கொள்ள முடியாது என்று சொல்ற நிலைமைலாம் இருந்துச்சு இல்லையா? ஆனா இப்ப எந்த கட்டுப்பாடும் கிடையாது. கைது செய்யப்பட்டால் காவல்துறை என்ன செய்தாலும் வெளியே கேள்வி கேட்கறதுக்கு சட்டப்பூர்வமான வழிகளை அனைத்தையும் அடைத்திருக்கிறார்கள். விசாரணைக்கு முன்பே கைதியின் சொத்துக்களை முடக்க இந்த மூன்று சட்ட திருத்தமும் வழி செய்கிறது. எனவே இந்த மூன்று சட்ட திருத்தத்தையும் ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நூத்தி இருபத்தி நான்கு A one twenty four A முன்பு தேச விரோத சட்டமாக இருந்தது. இப்போது இவர்கள் இந்திய இறையாண்மை, இந்திய ஒற்றுமைக்கு ஆபத்து விளைவிக்கும் செயல்.
பிரிவினைவாத செயல் என்று நினைத்தாலே அவர்களை எல்லாம், எங்களை மாதிரி போராடக்கூடிய மக்களை எல்லாம், மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர்களை எல்லாம் இவர்கள் கேள்வி கேட்பாரற்ற முறையில் கைது செய்ய முடியும். பி என் எஸ் நூத்தி ஐம்பத்தி இரண்டாவது பிரிவு இதற்கு வழி செய்கிறது. எனவே இது ஒரு அயோக்கியத்தனமான சட்ட திருத்தம். இதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பியூசிஎல் தனது ஆய்வு அறிக்கையை இரண்டாயிரத்தி பதினஞ்சு இரண்டாயிரத்தி இருபதில் ஒரு அறிக்கையை காவல்துறையில என்ன மாதிரி இவர்கள் விசாரணை செய்யறாங்கன்றத ஒரு ஆய்வு அறிக்கையாக மக்கள் உரிமை கழகம் ஒன்று செஞ்சது. எட்நூத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒரு பேர் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டிருந்தால் அதில் இருநூத்தி முப்பத்தஞ்சு பேர் மட்டும்தான் குற்றவாளிகளாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் காவல்துறையின் கடந்த கால லட்சணம். எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டு வெறும் இருநூத்தி முப்பத்தஞ்சு பேர் தான் உண்மையிலேயே குற்றவாளி என்று சொன்னால் இவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் யாரை வேண்டுமானாலும் இவர்கள் பழிவாங்க முடியும். தொண்ணூத்தி ஏழு புள்ளி ரெண்டு சதவீத மக்கள் நிரபராதிகளை இவர்கள் கைது செய்திருக்கிறார்கள் என்று பொருள். மின்னணு தகவல் தொடர்பு சாதனங்களை முன்ன பெக்காஸ் வச்சுட்டு உளவு பார்த்தா இல்லையா, நம்ம யாரை வேணாலும் இனிமேல் உளவு பார்ப்பதற்கு இந்த சட்டங்களில் வழி செய்கிறது. மக்கள் ஒரு எட்டு வழிச்சாலை எதிர்த்து போராடினால், மக்கள் தங்களுடைய இந்த பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து போராடினால் பொதுமக்களுக்கு பாதிப்பு, பொது சொத்துக்கு பாதிப்பு என்று அறவழியில் போராடக்கூடிய போராட்டங்களை கூட இவர்கள் மக்களை மக்களையே குற்றவாளியாக மாற்ற முடியும். எனவே இந்த இந்த சட்டம் என்பது ஒரு அநீதியான சட்டம். இந்த சட்ட திருத்தம் என்பது ஒரு அநீதியான சட்ட திருத்தம். எனவேதான் இந்த சட்டம் மூன்று சட்ட திருத்தங்களையும் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று கோரி ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். ஜனநாயக சக்திகளே, உழைக்கின்ற தமிழர்களே, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். வெல்லட்டும், வெல்லட்டும். S D P I கட்சி நடத்தும் மூன்று கருப்பு சட்டங்களை நீக்க கோரும் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். திருந்தவில்லை, திருந்தவில்லை, பாஜக திருந்தவில்லை. இந்திய வாக்காளர்கள் பெரும்பான்மை வழங்காமல் கூட்டணி ஆட்சி அமைத்த போதும் பாஜக திருந்தவில்லை. காரி துப்புது, காரி துப்புது. நூத்தி நாற்பது தொகுதிகளில் தில்லு முள்ளு அராஜகம். வாக்கு எண்ணும் மையங்களில் பொய் கணக்கு என்று சொல்லி ஊடகங்கள் காரி துப்புது. உரைக்காதே, உரைக்காதே, அப்ப கூட உரைக்காதே. ஆட்டம் போடுறான், ஆட்டம் போடுறான். மைனாரிட்டி பாஜக அரசு.
பாஜக அரசு
மீண்டும் கூட ஆட்டம் போடுகிறான்.
மீண்டும் கூட ஆட்டம் போறான்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
அரசமைப்பு சட்டம் வழங்கும் அடிப்படை உரிமையான
அரசமைப்பு சட்டம் வழங்கும் அடிப்படை உரிமையான
மொழி உரிமையில் கை வைக்கும் மூன்று கருப்பு சட்டங்களை
மொழி உரிமை கை வைக்கும் மூன்று கருப்பு சட்டங்களை
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
அவசியமில்லை, அவசியமில்லை.
அவசியமில்லை, அவசியமில்லை.
சட்ட திருத்தம் எதுவும் செய்ய
சட்ட திருத்தம் எதுவும் செய்ய
அவசியமில்லை, அவசியமில்லை.
அவசியமில்லை, அவசியமில்லை.
ஆனாலும் திருத்துகிறான்.
ஆனாலும் திருத்துகிறான்.
எதற்காக திருத்துகிறான்?
எதற்காக திருத்துகிறான்?
கொள்ளைப்புற வழியாக
போற வழியாக
கருப்பு சட்டமாய் மாற்றிவிட
சட்டமாய் மாற்றிவிட
திருத்துகிறான், திருத்துகிறான்.
திருத்துகிறான், திருத்துகிறான்.
நய வஞ்சகமாய் திருத்துகிறான்.
வஞ்சகமாய் திருத்துகிறான்.
உணர்ந்திடுவோம், உணர்ந்திடுவோம்.
உணர்ந்திடுவோம், உணர்ந்திடுவோம்.
தமிழக மக்களை உணர்ந்திடுவோம்.
தமிழக மக்களை உணர்ந்திடுவோம்.
மூன்று சட்ட திருத்தம் என்பது மக்களுக்காக போராடுகின்ற
மூன்று சட்ட திருத்தம் என்பது மக்களுக்காக போராடுகின்ற
இயக்கங்களை ஒடுக்குவதற்கு.
இயக்கங்களை ஒடுக்குவதற்கு.
மூன்று சட்ட திருத்தம் என்பது மாநிலங்கள் ஒப்புதல் இன்றி
மூன்று சட்ட திருத்தம் என்பது மாநிலங்கள் ஒப்புதலின்றி
அடாவடித்தனமாக திணிக்கப்படும் சட்டம் இது.
தனமாக
மூன்று சட்ட திருத்தம் என்பது அரசமைப்பு சட்டம் கூறும் உயர் நீதிமன்ற, உச்ச நீதிமன்ற
மூன்று சட்டம் திருத்தம் என்பது அரசமைப்பு சட்டம் கூறும் நீதிமன்ற, உச்ச நீதிமன்ற
நடவடிக்கை எல்லாமே ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பதை
நடவடிக்கை எல்லாமே ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பதை
மதிக்காமல் சமஸ்கிருதத்தில் பெயராலே திணிக்கப்படும் கருப்பு சட்டம், கருப்பு சட்டம்.
சட்டம், கருப்பு சட்டம்.
மூன்று சட்ட திருத்தம் என்பது
சட்ட திருத்தம் என்பது
எதிர்கட்சி எம்பிக்கள் நூத்தி ஐம்பது பேரையும் இடை நீக்கம் செய்துவிட்டு கொள்ளைப்புறம் வழியாக அடாவடித்தனமாக திணிக்கப்படும் சட்டம் இது.
கட்சி எம்பிக்கள் நூற்றி ஐம்பது பேரையும் இடை நீக்கம் செய்துவிட்டு கொள்ளைப்புற வழியாக அடாவடித்தனமாக திணிக்கப்படும் சட்டம் இது.
வாய்ப்புக்கு நன்றி.